புதிய மாவட்டமாக கள்ளக்குறிச்சி அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது வரை நிலுவையில் உள்ள புதிய மாவட்டங்கள் குறித்த கோரிக்கை பற்றிய விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
2010ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்திலிருந்து விருத்தாசலத்தை தனி மாவட்டமாக பிரிக்க வேண்டும் என இந்திய ஜனநாயக கட்சி வலியுறுத்தியது. 2011ஆம் ஆண்டு திருநெல்வேலியை பிரித்து தென்காசியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தை பிரித்து கமுதி மாவட்டத்தை உருவாக்க வலியுறுத்தப்பட்டது. 2018ஆம் ஆண்டு சேலம் மாவட்டத்தை பிரித்து சங்ககிரியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்க கோரிக்கை விடுக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து செய்யாறு பகுதியை தனி மாவட்டமாக அறிவிக்க வலியுறுத்தப்பட்டது. 2019ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்தார். 2019ஆம் ஆண்டு விழுப்புரத்திலிருந்து திண்டிவனத்தை பிரித்து தனி மாவட்டம் உருவாக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்தார். 2019 12 லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு மாவட்டம் வீதம் மொத்தம் 60 மாவட்டங்களை உருவாக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.